ஒரு நபர் அவருடைய லேண்ட்ல ஒரு ரிசர்வாயரை கட்டி வைக்கிறாரு. அதுல அளவுக்கு அதிகமான தண்ணீரையும் ஸ்டோர் பண்றாரு. அவர் வந்து எல்லா சேஃப்டி மெஷர்ஸையும் மேற்கொண்டு இருக்காரு. இருப்பினும் அந்த ரிசர்வாயர் உடைஞ்சி அருகாமையில இருக்க லேண்ட்ல வந்து வெள்ளம் வருது. இவ்வாறு இருக்கும்போது அவருக்கு வந்து லயபிலிட்டி அரைஸ் ஆகுமான்னு கேட்டா எஸ் ஆகும். இதை நாம நோ ஃபால்ட் லயபிலிட்டின்னு சொல்றோம். இதனுடைய அனதர் நேம் தான் strict liability. இந்த பிரின்சிபல் வந்து Ryland vs Fletcher கேஸ்ல 1868ல கொண்டு வரப்பட்டது. இதற்கு மூன்று மெயின் எசென்சியல்ஸ் இருக்கு. அப்பதான் நம்ம இந்த பிரின்சிபலை அங்க யூஸ் செய்ய முடியும். முதலாவது டேஞ்சரஸ் திங். அதாவது இங்க அளவுக்கு அதிகமான தண்ணியும் கூட வந்து நம்ம டேஞ்சரஸா தான் கருதுறோம். கேஸ், கெமிக்கல்ஸ் மட்டும் தான் டேஞ்சரஸ் கிடையாது. அளவுக்கு அதிகமா ஸ்டோர் பண்ற விஷயங்களும் டேஞ்சரஸா மாறும். இரண்டாவது எஸ்கேப். சோ அந்த வாட்டர்ன்றது எஸ்கேப் ஆகி நெய்பரை வந்து டேமேஜ் ஏற்படுத்துது. மூன்றாவது நான் நேச்சுரல் யூஸ் ஆஃப் லேண்ட். பொதுவா நம்ம லேண்ட்ல என்ன பண்ணுவோம்? மரம் நட்டு வைப்போம், இல்ல கார்டனிங் பண்ணுவோம், இல்ல வீடு கட்டுவோம். இது போன்ற ஒரு நார்மலான விஷயங்கள் தான் செய்வோம். பட் ஒரு ரிசர்வாயரை பில்ட் பண்ணி தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எல்லாரும் செய்ய மாட்டாங்க. இது வந்து அன்யூஸ்ஃபுல்லான திங். ஸோ இந்த மாதிரியான எசென்சியல்ஸ் ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா நம்ம இந்த பிரின்சிபலை வந்து அப்ளை செய்யலாம். இங்க வந்து எக்ஸெப்ஷனும் வந்து ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டிக்கு ப்ரொவைட் செய்திருக்காங்க. அதை பத்தி ஃபியூச்சர் வீடியோஸ்ல டிஸ்கஸ் செய்யலாம்.